திண்டுக்கல்லில் பழமை வாய்ந்த மலைக்கோட்டை அடிவாரத்தில் அமைந்துள்ள கந்தக்கோட்டம் அருள்மிகு தண்டாயுத சுவாமி திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பு. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை கீழ் இயங்கும் காளகஸ்தீஸ்வரர் சுவாமி அருள்மிகு அபிராமி அம்மன் திருக்கோவில் உபக்கோயிலான வரலாற்று சிறப்புமிக்க பழமையான திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவார பகுதியில் அமைந்துள்ளது கந்தக்கோட்டம். அபிராமி அம்மனின் நந்தவனமும் அக்கோயில் அருகே அமைந்திருக்கிறது. பழமையான இந்த அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக பெரு பெருவிழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் கால யாக பூஜையுடன் தொடங்கியது. புதன்கிழமை இரண்டாம் கால பூஜை, கலசங்கள் நிறுவுதல், சுவாமிக்கு சிலை மருந்து சாட்டுதல் நடைபெற்றது. நான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஐந்தாம் கால யாக பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கடம் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பக்தர்களின் அரோகரா கோஷங்களுடன் பல்வேறு பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்கள் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கும்பத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்னர் மூலவர் தண்டாயுதபாணி சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டன. இவ்விழாவில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்பு கோயில் நிர்வாகம் சார்பாக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், திண்டுக்கல் மாநகர மேயர் இளமதி, துணை மேயர் ராஜப்பா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழுவைச் சேர்ந்த வீரகுமார், சண்முகம், நிர்மலா, மலைச்சாமி, செயல் அலுவலர் பொறுப்பு யுவராஜ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இம்மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அருட்பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
சேவல் கொடி பறக்குதடா, சேர்ந்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா.
தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க தாக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா. தமிழருக்கு முப்பாட்ட முருகன் தான், இந்த முப்பாட்ட எங்களுக்கு தலைவன் தான். நாட்டுக்குள்ள நடமாடி நாட்டுக்குள்ள முடி சொல்லி வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா, நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா, நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா. சேவல் கொடி பறக்குதடா, சேர்த்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க தாக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா. கந்தனுக்கு, வேலனுக்கு, முருகனுக்கு, குமரனுக்கு, கந்தனுக்கு, வேலனுக்கு, முருகனுக்கு, குமரனுக்கு.